இனிமே தான் ஆரம்பம் ஆட்டம், இவங்க யாருக்கும் அடங்காத கூட்டம்.
இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் யுத்தம் மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருந்த காலகட்டத்தில் சீமான் இதற்காக வன்னிக்கு வரவழைக்கப்பட்டிருந்தார்.
அவர் என்ன வேலை திட்டம் என்றதை அதுக்கு அப்பாற்பட்டு அவர் கணிசமான காலங்களுக்கு முன்னே இனங்காணப்பட்டிருக்கிறார் இயக்கத்தால். அதுக்கு அது எல்லாம் எனக்கு தெரியும் என்று நான் சொல்ல வரையில். சீமான் அண்ணன் பொட்டம்மான் அவர்களை சந்தித்த போது பொட்டம்மான் அவர்கள் சிரித்து கொண்டு சொன்னார் ஒரு விடயம், எந்த பொடியனும் உங்களோட ஒரு வருஷத்துக்கு மேலே நிற்கிறான்னு சொல்லி. இப்போ அவர் அதிர்ச்சி அடைஞ்சு யாருன்னு கேட்க அவர்கிட்ட பேரை சொல்லி சொல்லிக்க அப்போ அவர்கிட்ட அனுப்பினா இவர் சினிமா துறை சார்ந்தது, அது சினிமா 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 துறை சார்ந்தவர் என்றபடியால் சினிமா துறை சார்பாக க அதுகள் சம்மந்தப்பட்டு படிப்பதற்கென்று வந்தது. ஆனால் அதன் முடிவு என்னென்னு சொல்லி சொன்னால் முழுமையாக சீமான் அண்ணையை அறியறதுக்காக அம்மான் புலனாய்வுத்துறையுடைய ஏற்பாட்டின் அடிப்படையில் அந்த போராளி அங்கே செயற்பட்டிருக்கிறார். அதை ஏன் நான் சொல்ல வரேன்னா, அப்போ அவர்கிட்ட ஒரு முதல் ஒரு நோக்கம் இருந்திருக்கு. சீமான் அன்னை ஊடாக ஏதோ ஒரு தேச பணி தேசிய பணி ஒன்று செய்வதற்கான எண்ணம் இருந்ததன் அடிப்படையில் தான் அவர்கள் வந்து அவருடைய எல்லா விடயங்களும் ஆய்வு செய்து நேரடியாகவே அவர்கள் அவருடைய ஒரு ஆளை குறி குறிப்பிட்ட காலம் நிற்க நிப்பாட்டி விஷயங்களை அறிஞ்சிருக்கணும். அந்த வகையில் என்னுடைய அறிவு சரியாக இருக்கும் என்று சொல்லி சொன்னால் சீமான் அண்ணன் முதலே ஒரு க தீர்மானிக்கப்பட்ட நபர்.